அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கும் பேரறிஞர் அண்ணாவுக்கும் இருந்த உறவு. மக்கள் திலகம் M.G.R வந்து அறிஞர் அண்ணாவை வந்து எப்படிலாம் பாராட்டினார், அவர் எப்படி தன்னுடைய கொள்கைகளை வந்து சினிமாவில் சொல்லும்போது, பாடல் மூலம் சொல்லும்போது, அதற்கு வந்து அந்த காலகட்டத்தில் வந்து சென்சார் எப்படி தடையாக இருந்தது, அந்த தடையெல்லாம் வந்து மக்கள் திலகம் M.G.R எவ்வளோ அழகாக தன்னுடைய சாமர்த்தியத்தால் சமாளித்து தன்னுடைய கொள்கையை சொன்னார் போன்ற விஷயங்களை நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மக்கள் திலகம் M.G.R வந்து ஆரம்பத்தில் வந்து அவர் ஒரு காந்தியவாதி, காந்தியோட ஃபாலோயர். கதராடை தான் போட்டிருப்பார், கழுத்தில் ருத்ராட்ச மாலை போட்டிருப்பார். அவரை வந்து அண்ணாவோட பேச்சுக்களால் கவரப்பட்டு திமுகவில் சேர்றாரு. சேர்ந்ததுக்கப்புறம் அந்த கட்சியோட வெற்றிக்காக அரும்பாடு படுறாரு. தன்னால் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அந்த கட்சியோட வெற்றிக்காக உழைத்து அந்த கட்சி ஆட்சியில் வர்றதுக்கு மக்கள் திலகம் M.G.R ஒரு காரணமாக இருக்கார். தான் தலைவராக ஏற்றுக்கிட்ட அண்ணாவோட புகழை பாடுறதுக்கு M.G.R வந்து தன்னுடைய சினிமாவை வந்து ஒரு கருவியாக பயன்படுத்தினார். காட்சிகளில், வசனங்களில், பாடல்களில் எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் வந்து அவர் அண்ணாவோட புகழை பாடினார்.
இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார், அவர் என்றும் வாழும் கொள்கை தீபம் ஏற்றினார்.
பேரறிஞர் அண்ணாவும் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆரோட அருமையை உணர்ந்து அவருக்குன்னு தன்னோட மனசில் ஒரு தனி இடம் கொடுத்திருந்தார். ஒரு முறை தேர்தல் நிதி கொடுக்க வந்த எம்ஜிஆர்கிட்ட அண்ணா சொன்னார், தம்பி உன் முகத்தை காட்டு, மூணு லட்சம் ஓட்டு விழும், எனக்கு அதே போதும் அப்படின்னு சொன்னார்.
எடுத்து பத்திரமாக நான் என் இதயத்தில் வைத்துக் கொண்டேன்.
அந்த காலத்தில் சென்சார் போர்டோட கெடுபிடிகள் வந்து ரொம்ப அதிகம். குறிப்பாக M.G.R படம், என்எஸ்கே படம் அப்படின்னா சென்சார் போர்டை வந்து கண்ணில் விளக்கணி விட்டுட்டு பார்ப்பாங்க. இதில் வந்து பணம் படத்தில் வந்து என்எஸ் கிருஷ்ணன் வந்து ரொம்ப அழகாக சமாளிச்சிருப்பார். கண்ணதாசன் வந்து ஒரு பாட்டு எழுதியிருப்பார், தீனா மூணா காணா. உடனே ஒருத்தர் என்னங்க அது அப்படிம்பாரு, திருக்குறள் முன்னணி கழகம். இது வந்து என்எஸ்கே டைரக்ட் பண்ண பணம் படத்தில் என்எஸ்கேவே பாடுற பாட்டு, கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருப்பார். அப்போ வந்து சென்சாரால் ஒன்றும் பண்ண முடியாது, தீனா மூணா காணா, ஆனால் அது வந்து திருக்குறள் முன்னணி கழகம், என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா?
திருக்குறள் முன்னணி கழகம், அறிவினை பெருக்கிடும் உறவினை வளர்த்திடும் திருக்குறள் முன்னணி கழகம், எங்க திருக்குறள் முன்னணி.
கட்சியின் பேரோ தலைவர் பேரோ கொடியோ சின்னமோ எதுவுமே வரக்கூடாதுன்ட்டு சென்சார் போர்டு வந்து ரொம்ப உஷாராக இருந்த பீரியடில் M.G.R அதை எப்படி டீல் பண்ணார் அப்படின்னா, நைன்டீன் ஃபிஃப்டி எயிட்டில் தன்னுடைய சொந்த சினிமா தயாரிப்பு கம்பெனியை தொடங்கினார். அதில் முதல் படம் வந்து நாடோடி மன்னன். M.G.R என்ன பண்ணார் அப்படின்னா, அவருடைய கம்பெனிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆணும் பெண்ணும் திமுக கொடியை கையில் பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி எம்பளம் வச்சார். ஸோ M.G.R பிக்சர்ஸ் அப்படின்னு பேர் வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஆணும் பெண்ணும் கையில் திமுக கொடியை பிடிச்சிட்டு இருப்பாங்க. அதை வந்து சென்சார் போர்டால் எதுவுமே பண்ண முடியாது, அது ஒரு கம்பெனியோட எம்பளம்.
இதை விட இன்னொரு விஷயம் பண்ணியிருப்பார். நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் வந்த படம் சக்கரவர்த்தி திருமகள், பா நீலகண்டன் டைரக்ஷனில். இதில் வந்து எம்ஜிஆரோட பேரே வந்து பார்த்திங்கன்னா உதயசூரியன். படத்தோட ஹீரோ பேரே உதயசூரியன். என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. தன்னுடைய படப்பாடல்களில் வந்து அறிஞர் அண்ணாவை மக்கள் திலகம் M.G.R எப்படிலாம் ப்ரமோட் பண்ணார் அப்படின்னு ஒரு சில பாடல்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழாம் ஆண்டு அண்ணா முதல்வர் ஆகிறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் வந்த படம் வந்து கணவன். இதில் ஒரு பாட்டு, அடியாத்தி யாருக்கு நீ பேத்தின்னு ஒரு பாட்டு. இதில் வந்து ஒரு வரி வரும், அதிகாரம் செய்தவனோ ஆட்டத்தை முடித்தான், இங்கே அன்பு வழி நடந்தவனோ நாட்டினை பிடித்தான். இது உழைப்பவரின் பொற்காலம் உலக ஏட்டிலே, இனி எத்தர்களின் வருங்காலம் குப்பை மேட்டிலே. இதுதான் வரிகள்.
அதிகாரம் செய்தவனோ ஆட்டத்தை முடித்தான், இங்கே அன்பு வழி நடந்தவனோ நாட்டினை பிடித்தான்.
இதில் M.G.R என்ன பண்ணார் அப்படின்னா, அதிகாரம் செய்தவனோ ஆட்டத்தை முடித்தான், இங்கே அன்பு வழி நடந்தவனோ நாட்டினை பிடித்தான். இந்த வரிகள் வரும்போது பின்னால் பார்த்தா மகாத்மா காந்தி ஃபோட்டோ இருக்கும், M.G.R பாடுவார். அடுத்த ரெண்டு வரி, இது உழைப்பவரின் பொற்காலம் உலக ஏட்டிலே, இனி எத்தர்களின் வருங்காலம் குப்பை மேட்டிலே. இந்த வரி வரும்போது பார்த்தா சைடில் அண்ணாதுரை படம் இருக்கும். இது உழைப்பவரின் பொற்காலம் உலக ஏட்டிலேங்கும் போது கண்ணால் வந்து அப்படி அண்ணாவை பார்த்துட்டு அப்படி திரும்பி போகிறார் M.G.R. எந்த இடத்துலையுமே அவர் எதுவுமே பண்ண மாட்டார். கண்ணு மட்டும் அழகாக வந்து அண்ணாதுரையோட சிலையை பார்க்கும், பார்த்துட்டு இப்படி திரும்பிக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. அதிகாரம் செய்தவனோ ஆட்டத்தை முடித்தான், இங்கே அன்பு வழி நடந்தவனோ நாட்டினை பிடித்தான். இதை வந்து மகாத்மா காந்தியை காட்டும்போது இந்திய தேசிய விடுதலையும் குறிக்கும். இன்னொன்று, இங்கே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு வரைக்கும் காங்கிரஸ் இருந்துட்டு அதுக்கப்புறம் அறுபத்தேழில் அண்ணா முதலமைச்சராக இருக்கார். இப்போ அதே வரிகளை இங்கே போட்டு பாருங்க. அதிகாரம் செய்தவனோ ஆட்டத்தை முடித்தான், இங்கே அன்பு வழி நடந்தவனோ நாட்டினை பிடித்தான். இது தேசிய அரசியலுக்கும் பொருந்தது, ஸ்டேட் பாலிடிக்ஸுக்கும் பொருந்தது. அப்படி ஒரு வழி. அடுத்தது, இது உழைப்பவரின் பொற்காலம் உலகேட்டிலே, இனி எத்தர்களின் வருங்காலம் குப்பை மேட்டிலேன்னு முடிக்கும்போது அறிஞர் அண்ணாவோட அந்த சிலைக்கு வந்து அப்படி திருஷ்டி கழிச்சு சுத்துற மாதிரி பண்ணுவார் M.G.R.
பொற்காலம் உலக ஏட்டிலே, இனி எத்தர்களின் வருங்காலம் குப்பை மேட்டிலே. அடி அத்தி.
ஒரு சின்ன குழந்தை, கை குழந்தை வச்சுட்டு பாடுற ஒரு பாட்டு கண்ணனின் காதலன்ல, மின்மினியை கண்மணியாய் கொண்டவனை என்னிடமே தந்தாள் உன் அன்னை உன்னை. இந்த பாட்டுலையும் பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணாவை கொண்டு வந்திருப்பார். என்ன பாடுவார் அப்படின்னா, சரித்திரம் புகழ்ந்திடும் அறிஞனின் வழி நடப்பான் அப்படின்னு பாடும்போதே அறிஞர் அண்ணாவோட ஃபோட்டோ கொண்டு வந்து காட்டுவார். இருப்பதை கொடுப்பதில் தகப்பனின் பேர் எடுப்பான் அப்படின்னு ஜெயலலிதா பாடுவாங்க. அது வந்து மக்கள் தலைவர் M.G.R குறிக்கும். இந்த பாடல் வரிகளில் இதுலேயும் கூட அவர் குழந்தைய வச்சுட்டு பாடுற பாட்டில் கூட அழகாக அண்ணாவை கொண்டு வந்துருவார். அதாவது அந்த குழந்தை வந்து நிச்சயமாக அண்ணா காட்டுற வழியில் நடக்கும், சரித்திரம் புகழ்ந்திடும் அறிஞனின் வழி நடப்பான் அப்படின்னு அழகாக பண்ணியிருப்பார் M.G.R.
சரித்திரம் புகழ்ந்திடும் அறிஞரின் வழி நடப்பார்.
அடுத்தது நம்நாடு படம். இந்த படத்தோட ஷூட்டிங் டைமில் அண்ணாதுரை உயிரோடு இருந்தார். பட் படம் ரிலீஸ் ஆகும்போது அண்ணாதுரை உயிரோடு இல்லை. இந்த படத்தில் வந்து எம்ஜிஆரோட பேரே பார்த்திங்கன்னா துரை தான். துரை தேர்தலில் நிற்பார், ஜெயிப்பார். ஜெயிச்சதுக்கப்புறம் இந்த வசனத்தை பேசுவார். M.G.R அப்படி பேசும்போது பார்த்தா பேக்ட்ராப்பில் அண்ணாவோட ஃபோட்டோ இருக்கும். M.G.R என்ன வசனம் சொல்கிறாருன்னு மட்டும் பாருங்கள்.
வச்சிருக்கீங்க. ஆனா ஒண்ணு மாத்திரம் சொல்றேன், கொஞ்சம் கூட சுயநலம் இல்லாம ஊருக்காக நான் உழைப்பேன், அது மட்டும் நிச்சயம்.
இதே நம்நாடு படத்தில் ஒரு பாட்டு, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. இதில் வந்து ஒரு வரி வரும். அதாவது விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும், தவறான பேருக்கு நேர் வழி காட்ட வேண்டும், ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர், தென்னாட்டு காந்தி அண்ணாவே சொன்னார். ஓ, அண்ணா பேர் வந்துருச்சு இல்லையா? ஸோ சென்சாரில் அப்ஜெக்ஷன், அண்ணாங்கிற பேர் வரக்கூடாது. M.G.R என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த பாடல் காட்சி எடுக்கும்போது பார்த்தா அண்ணாதுரை ஃபோட்டோ மாட்டிடுவார். அங்கே உட்காந்துட்டு பாடும்போது ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர், தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார் அப்படின்ட்டு போயிடுவார். அவர் கை காட்டுற இடத்துல பார்த்தா அண்ணாதுரை ஃபோட்டோ இருக்கும். அடுத்து அந்த குழந்தைங்க அதே வேர்டை ரிப்பீட் பண்ணும், தென்னாட்டு காந்தி அண்ணாவே சொன்னார் போது க்ளோஸ்அப்பில் கொண்டு போய் அண்ணாதுரை முகத்தில் கேமரா க்ளோஸ்அப்பில் முடியும். இதை விட வந்து ஒரு சென்சார் வந்து என்ன பண்ணினாலும் அதுலேருந்து தன்னுடைய சாமர்த்தியத்தால் தான் சொல்ல வந்த விஷயத்த வேற யாரால சொல்ல முடியும்? அண்ணாவே அப்படிங்கிற வார்த்தை வரக்கூடாது. அண்ணாவேங்கிறது அண்ணாலில்னு மாறுது. அண்ணாலிங்கிற மார் வாரின மாறின வார்த்தையை என்ன பண்றாரு? தென்னாட்டு காந்தி அண்ணாலில் சொன்னார், முடிஞ்சு போச்சு. சொல்ல வந்த விஷயத்த சொல்லியாச்சு. அது அண்ணாவேன்னு சொன்னா என்ன, அண்ணாலில்னு சொன்னா என்ன?
தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார், தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார். நல்ல
எங்கள் தங்கம் படத்துல ஒரு பாட்டு, நான் செத்து பிழைச்சவன்டா எமனை பார்த்து சிரிச்சவன்டா. இது வந்து மக்கள் திலகம் M.G.R குண்டடிப்பட்டப்புறம் வந்த படம் அப்படிங்கிறனால இந்த பாட்டு வந்து எம்ஜிஆருக்கும் பொருந்தும். இந்த வரிகள், நான் செத்து பிழைச்சவன்டா எமனை பார்த்து சிரிச்சவன்டா. இதில் வந்து அறிஞர் அண்ணாவை பற்றி வரும். சந்தன பெட்டியில் உறங்குகிறார் அண்ணா, சரித்திர புகழுடன் விளங்குகிறார், எதையும் தாங்கும் இதயம் கொண்டு அண்ணன் எங்களை வாழ்ந்திட சொன்னதுண்டு, அண்ணன் அன்று நல்ல நல்ல கருத்து அழகு தமிழில் சொல்லி சொல்லி கொடுத்து வளர்ந்த பிள்ளையடா, அதனால் தோல்வி இல்லையடா அப்படின்னு பாடுவார்.
கருத்து அழகு தமிழில் சொல்லி சொல்லி கொடுத்து வளர்ந்த பிள்ளையடா, அதனால் தோல்வி இல்லையடா.
அடுத்தது எம்ஜிஆரோட திரையுலக வாழ்க்கையில் வந்து ஒரு மறக்க முடியாத சரித்திரம் படைத்த ஒரு படம் வந்து நேற்று இன்று நாளை. ஏன் அப்படின்னா அந்த டைமில் தான் M.G.R வந்து திமுகலேருந்து விலக்கப்பட்டு தனி கட்சி தொடங்குறாரு. அவர் விரும்பிய அவருடைய தலைவராக ஏற்றுக்கொண்ட அண்ணா பேர்லேயே அண்ணா திமுக அப்படின்னு கட்சியை ஆரம்பிக்கிறாரு. இதில் வந்து வரிக்கு வரி அரசியல் வரக்கூடிய ஒரு பாட்டு, தம்பி நாம் படித்தேன் காஞ்சியிலே நேற்று. இதில் வந்து அதான் வழக்கம் போல் வந்து ஃபஸ்ட்டு வந்து நேஷ்னல் பாலிடிக்ஸ் போயிட்டு அடுத்து அப்படியே ஸ்டேட் பாலிடிக்ஸ்க்கு வருவார். ஏன்னா மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு வந்து காந்தியும் ரொம்ப பிடிக்கும், அண்ணாவையும் ரொம்ப பிடிக்கும். இதில் எப்படி வரிகள் வரும் அப்படின்னா,
இந்தியாவின் தந்தை என்று காந்தி இருந்தார், அவர் இடையினிலே ஏழையைப் போல் கந்தை அணிந்தார்.
இந்தியாவின் தந்தை என்று காந்தி இருந்தார், அவர் இடையினிலே ஏழையைப் போல் கந்தை அணிந்தார், ஏணியாக தாழ்ந்தவர்க்கு உதவி புரிந்தார், இன்று இயேசுவோர்கள் அவரால் தான் பதவி அடைந்தார். இந்தியாவின் தந்தை என்று காந்தி இருந்தார், அவர் இடையினிலே ஏழை போல் கந்தை அணிந்தார். ஓகே, மகாத்மா காந்தி. ஏணியாக தாழ்ந்தவர்க்கு உதவி புரிந்தார், இன்று இயேசுவோர்கள் அவரால் தான் பதவி அடைந்தார். இது ஸ்டேட் பாலிடிக்ஸ். ஏன்னா அப்போதான் திமுகலேருந்து வெளியே அனுப்பப்பட்டு அண்ணா திமுக ஆரம்பிக்கிறாரு. இன்று இயேசுவர்கள் அவரால் தான் பதவி அடைந்தார். யாரால? மக்கள் தலைமை M.G.R. அதை அழகாக கொண்டு வந்து இதில் சேர்த்துட்டு நீங்கள் பாருங்க, இந்தியாவின் தந்தை என்று காந்தி இருந்தார், அவர் இடையினிலே ஏழையை போல் கந்தை அணிந்தார், ஏணியாக தாழ்ந்தவர்க்கு உதவி புரிந்தார். அந்த பீரியட்ல வந்து காந்தியும் திட்டவங்க இருந்தாங்க. இன்று இயேசுவர்கள் அவரால் தான் பதவி அடைந்தார். இது வந்து காந்தியும் குறிக்கும் இந்த வரிகள். இங்கே தமிழ்நாடு பாலிடிக்ஸ்னு வந்தீங்கன்னா மக்கள் தலைமை எம்ஜிஆரையும் குறிக்கும்.
ஏணியாக தாழ்ந்தவர்க்கு உதவி புரிந்தார், இன்று இயேசுவோர்கள் அவரால் தான் பதவி அடைந்தார்.
இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா ஆரம்பமே பார்த்தீங்கன்னா சமநீதிங்கிற ஒரு பத்திரிகை எடுத்து வச்சு அதுலேருந்து தான் M.G.R பாடுற மாதிரி தான் வரும். இந்த பாட்டோட ஆரம்பமே தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா என்று, என்றும் நல்லவர்க்கு வாழ்வு வரும் நாளை, இது அறிஞர் அண்ணா எழுதி வைத்த ஓலை. இங்கே வந்து பல்லவியிலேயே வந்து அண்ணாவை கொண்டு வந்துடுறாரு. இதில் அடுத்த சரணம், இதில் வந்து நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார், பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணா இருந்தார், ஏற்றுக்கொண்ட பதவிக்கெல்லாம் பெருமையை தந்தார், தன் இனிய குடும்பம் ஒன்றுக்குத்தான் வறுமையை தந்தார் அப்படின்னு அண்ணாதுரையை பற்றி M.G.R பாடியிருப்பார்.
நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார், பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணாயிருந்தார்.
அடுத்தது நினைத்ததை முடிப்பான் படத்தில் ஒரு கல்யாண ஊர்வல காட்சி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணாவை அழகாக கொண்டு வந்திருப்பார் மக்கள் தலைவர் M.G.R. அதில் என்ன பண்ணுவார்னா, என் அண்ணாவை ஒரு நாளும் என் உள்ளம் மறவாது என்றாடும் விதம் அல்லவா அப்படின்னு பாடுவார்.
இந்த வரிகளை முதல் தடவை பாடும்போது பார்த்தா அப்படியே M.G.R கையெடுத்து கும்பிடுவார். ஸோ அது என்னாகும் அப்படின்னா, அந்த காட்சியில் வர அண்ணன் தங்கியை குறிக்கிறது இல்லை, மக்கள் திலகம் M.G.R பேரறிஞர் அண்ணாவை தான் குறிக்கிறார் அப்படின்னு நமக்கு வந்து அழகாக வெளிப்படுத்தியிருப்பார். என் அண்ணாவை ஒரு நாளும் என் உள்ளம் மறவாது என்றாடும் விதமல்லவா அப்படின்னு ரொம்ப அழ அழகான வரிகளில் அண்ணாதுரை பற்றி பாடியிருப்பார்.
அண்ணாவை ஒரு நாளும் என் உள்ளம் மறவாது என்றாடும் விதம் அல்லவா.
இது போல வந்து திரைப்படத்தை வந்து ஒரு நல்ல ஒரு கருவியாக வச்சுட்டு அந்த கருவி மூலம் அவர் சார்ந்திருந்த கட்சி, அவர் விரும்பிய தலைவர் அண்ணாதுரை இவர்களோட புகழை வந்து பரப்பி அந்த திராவிட முன்னேற்ற கழகங்கிற கட்சி அண்ணா தலைமையில் ஆட்சி அமையறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தவர் மக்கள் தலைவர் M.G.R. அதற்கு உதாரணமாக தான் இப்போ நம்ம ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இது போல் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பேரறிஞர் அண்ணா மக்கள் தலைவர் M.G.R பற்றி இருக்கு. அதை கூடிய விரைவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.